கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, அதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். பிள்ளைகளை குறித்து யாரா பாரத்தோடு இருப்பீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிலர் நம்ம பார்ப்போம், சிலர் வாழ்க்கையில் சின்ன வயசில் ரொம்ப கீழ்ப்படிதலோடு இருக்கும், ரொம்ப தாழ்மையோடு இருக்கும். அதுக்கு பிறகு வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை அப்படியே மாறிடும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வாழ்க்கை அப்படியே கெட்டு போயிடும், மோசமாயிரும். பார்த்துருக்கீங்களா? சில இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு கிடிச்சு நல்லா வேலை பார்த்து சூப்பராக செட்டில் ஆகிருப்பாப்புல. இப்படியும் இருக்குது. விதின்னு சொல்லுவாங்க உலகப்பூர்வமாக, சரிங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில பிள்ளைங்க சண்டே கிளாஸ்லேருந்து ரொம்ப பயபக்தியாக இருப்பாங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் வளர வளர பார்த்தீங்கன்னா ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரமாக போய் வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கும், கல்யாணமே சொதப்பி எப்படியோ இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப பக்தியால இருக்க மாட்டாங்க, ஆண்டவரே ஒழுங்காக தேட மாட்டாங்க, ரொம்ப துன்மார்க்கத்தனமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்து மேலே எப்போவோ எப்படியோ ரசிக்கப்பட்டு வேற மாதிரி மாறிடுவாங்க, ஊழியக்காரங்களை கூட மாறிடுவாங்க. அப்படிலாம் நடக்க நம்ம பார்க்குறோம். இப்போ அதை சொல்லலை கர்த்தர் நமக்கு. ஆமேன். அப்படியெல்லாம் ஏற்றத்தாலும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. சின்ன வயசில் ஒரு மாதிரியா வந்து வாலிப வயசில் ஒரு மாதிரியா மாறுறதெல்லாம் நடந்திருக்கும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, சரிங்களா, நான் எப்பவும் சொல்கிறது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உனக்கு உன்னை அணுகாதுன மாதிரி மற்றவங்க லைஃப் எப்படி இருந்துட்டு போட்டோம், நம்ம லைஃப் எப்படி இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதனால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்போ அவங்க ரட்சிக்கப்பட்டாலும், எப்போ இப்போ ஆண்டவர் விட்டு கேப்பில் இருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் ஆண்டவரோடு இணைஞ்சு மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கை இளம் வயதிலேயே நல்லா இருக்கும், வாலிப வயதிலேயே நல்லா இருக்கும், முதிர் வயதிலேயே நல்லா தான் இருக்கும். அந்த விசுவாசம் உங்களுக்கு வேணும். ஐயோ என் பிள்ளை இப்போ நல்லா இருக்குது, ஐயோ கெட்டு போயிருமோ, காலேஜ் போனால் கெட்டு போயிருமோ, ஐயோ என் பிள்ளை மேற்படி போனால் கெட்டு போயிருமோ அப்படின்னு நீங்கள் நினச்சி பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது குழப்பி விட்டுரும். பயப்படக்கூடாது, தைரியமாக இருங்க. இப்போ என் பிள்ளை எப்படி இருக்கோ, அதான் நான் சொன்னேன் நேற்றைக்கு மெசேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து வர வர விருத்தி அடைவோம், நாளுக்கு நாள் விருத்தி அடைவோம். நீங்கள் ஜீவனை பெற்றிருக்கீங்க, அது பரிபூரணம் அடையும். அப்போ ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி உங்கள் பிள்ளை ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்குன்னா அது எப்படி கெட்டு போகும்? அது மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே தானே இருக்கும். அதனால இதில் தெளிவாக இருங்க. யார் பிள்ளைகளும் எப்படி இருக்கட்டும், என் பிள்ளை அப்படி இருக்காது. தேவன் என் பிள்ளைய இப்போ எப்படி இருக்கோ இதை விட என் பிள்ளை பெஸ்ட்டாக தான் வரும். வளர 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 என் பிள்ளை மேன்மையாக இருப்பாங்க அப்படிங்கிற விசுவாசம் உங்களுக்கு வேணும். நீங்களே சந்தேக பார்வை பார்த்தீங்கன்னா அப்படி நடந்துருமோ, நமக்கும் நடந்திருக்குமோ, நம்ம வீட்டில் நடந்துருமோ, நம்ம பிள்ளையும் உருப்படாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பயந்த காரியம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் தயவுசெய்து இதில் தெளிவாக இருங்க. என் பிள்ளை நல்லா இருக்கும், அதை மட்டும்தான் நீங்கள் பேசணும். எப்படி இன்றைக்கி இருந்தாலும் எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் தூக்கி எடுப்பார். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் அவர் சொல்லியிருக்கிறாரே. அவருடைய வார்த்தை எப்படி தப்பி போகும்? அதனால் எனக்கு நல்லபடியாக தான் நடக்கும். என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, என் பிள்ளைங்க எதிர்காலம் ரொம்ப சூப்பராக இருக்கும், இருக்க இருக்க ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க என் பிள்ளைங்க அப்படின்னு மட்டும்தான் நம்பணும். Okay, God bless. இது கர்த்தருடைய வார்த்தை. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகே, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் மாலை.